பெட்ரூம்குள்ள கடவுளுடைய போட்டோஸ் வைக்கலாமா?
நெறைய சிற்பங்கள் ஒரு மாரியா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
ஆனா, அங்க போய் யாராச்சும் ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்த முடியுமான்னா, நடத்த முடியாது.
முடியாது.
நடத்தவும் கூடாது. உங்க வீட்டுக்குள் வந்து உங்க சாமிய வந்து உங்க பெட்ரூம்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா, அங்க எப்படிங்க திருமணம் பந்த வாழ்க்கைய உருவாக்க முடியும்?
ம்.
அது அப்படி இல்ல. நீங்க காலையில எந்திரிச்சு ஒரு ஒரு சிரிச்ச ஒரு குழந்தை முகம் ஃபோட்டோ இருக்கலாம். இல்லாட்டா நல்லா ஓடுற ஒரு குதிரை ஃபோட்டோவா இருக்கலாம்.
ம்.
நல்லா குருவிகள் அந்த பூக்கள கொத்துற மாரி இருக்கலாம். இல்லாட்டா பட்டர்ஃப்ளை நல்லா பூவுல அமர்ற மாரி இருக்கலாம். காலையில் நீங்க அந்த மாரி ஃபோட்டோஸ் மகிழ்ச்சியான ஃபோட்டோக்கள பார்க்கும்போது, உங்களுக்கு இந்த மாய உலகம் உங்களுக்குள் அடக்கமாகும். காலையில எந்திரிச்சு குளிங்க. குளிச்சுட்டு போய் விளக்கேத்துங்க.
ம்.
விளக்கேத்திட்டு இந்த உறவுகள், இந்த குடும்பம் இதேபோல் நன்றாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்க சாமி ரூம்ல விளக்கேத்திட்டு, திரும்ப சமையல் ரூமுக்கு போனீங்கன்னா, அதுதான் ஐஸ்வர்யமான தோற்றம்.
ஆனாலுமே அந்த இரட்டை குழந்தைகளுடைய வெவ்வேறு தலையெழுத்து வந்து வெவ்வேறு மாரி இருக்குல்ல. அது ஏன் அது அப்படி நடக்குது?
ஒரே நேரத்தில் பிறந்தாலும், அவங்கள ஆக்குபை பண்ணக்கூடிய இடங்கள் வெவ்வேறு.
வெவ்வேறு. ஓகே.
அந்த வந்து லக்னம் கணிக்கும்போது இடம் ரொம்ப முக்கியம். லாட்டிட்யூட், லாஞ்சிட்யூட் வந்து பார்ப்போம்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாடி ஜோதிடர் JayanthiRavi அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நிறைய பேர் வந்து அவங்களுடைய பெட்ரூம்ல என்னன்னா எழுந்துக்கும் போதே ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கறது நமக்கு உத்வேகம் கொடுக்கும் இல்லையா? சில பேர் அவங்களுடைய புகைப்படத்தை வச்சுப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து இந்த பக்தி ரீதியா இருக்கக்கூடியவங்க வந்து யாராவது இஷ்ட தேவதைகள் இருக்காங்க, ஒரு பிரியப்பட்ட ஒரு கடவுள் இருக்காங்கன்னா அவங்களுடைய அந்த போட்டோ எல்லாம் வச்சு பார்ப்பாங்க. பெட்ரூம்குள்ள கடவுளுடைய போட்டோஸ் வைக்கலாமா?
இல்ல வைக்கக்கூடாது.
<coughs>
கடவுளுக்குள்ளது பட் அதாவது உங்களுடைய கடவுள் வந்து எல்லாரும் வந்து என்னன்னா, கோயிலில் பார்த்துருக்கீங்க. கோயில்ல வந்து நம்ம கணவன் கோயில்ல நெறைய சிற்பங்கள் ஒரு மாரியா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க.
ம்.
ஆனா, அங்க போய் யாராச்சும் ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்த முடியுமான்னா, நடத்த முடியாது.
முடியாது.
நடத்தவும் கூடாது. கோயில் சிற்பங்கள் வந்து என்னன்னா, இது நம்மளுக்கு ஒரு தத்துவத்தை உணர்த்துது.
ம்.
ஒரு உலகிய வாழ்க்கை வந்து அவுட்டர் கோயில்ல வெளி சுற்று வட்டாரத்தில் உள்ளது ஃபுல்லா நம்ம உலகிய வாழ்க்கை மாயையை பார்த்து மயங்கக்கூடிய விஷயங்கள், அந்த புராண கதைகளை கோர்த்து, கோர்த்து, கோர்த்து தான் எல்லா சிற்பங்களும் வடிக்கப்பட்டிருக்கும்.
ம். ம்.
அந்த இடத்தில் எந்த புராண கதைகள் அதிகமாக அந்த கோயிலில் இருக்குதோ, அந்த கோயிலில் அதுக்குள்ள பரிகாரங்கள் சரியாக நடக்கும்னு அர்த்தம். அதனால இந்த அத அத உள்நோக்கி வந்து கடைசியா நம்ம என்ன போறோம்னா, லாஸ்ட்ல ஒரு புள்ளியில் நிக்கும் எங்க கருவறையில்.
ம்.
அப்பங்கும்போது நம்ம லாஸ்ட் எண்டு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்றது நம்ம நெற்றி பொட்டு வழியா மூலாதாரத்தை தொட்டு அப்படி நெற்றி பொட்டு வழியாக நம்ம நிக்கிறோம்.
ம்.
அந்த இதுதான் நம்ம வந்து அந்த கோயில் கருவறையை சுத்தி அதுக்காக தான் அந்த மூலாதாரம் தான் நம்மளுடைய கணவன் மனைவி உறவு அதெல்லாம் குறிப்பது.
ம்.
அதனால அது ஆக்டிவேட் ஆகியிருக்குது. அந்த இடத்தில் கணவன் மனைவி உறவுகள் நம்மளால பண்ண முடியாது. இது வந்து அந்த தத்துவத்தை நமக்கு நியாயப்படுத்துறதுக்காக கோயிலில் அந்த மாதிரி அமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்குது.
ம்.
அதே இதை வந்து உங்க வீட்டுக்குள் வந்து உங்க சாமியை வந்து உங்க பெட்ரூம்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா, அங்க எப்படிங்க திருமணம் பந்த வாழ்க்கையை உருவாக்க முடியும்?
ம்.
ஓகே.
ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு அது சரி வராது. நான் காலையில எந்திரிச்சோன்னா அந்த இத பார்க்கணும், சாமிய பார்க்கணும்னா, அது அப்படி இல்ல. நீங்க காலையில எந்திரிச்சு ஒரு ஒரு சிரிச்ச ஒரு குழந்தை முகம் ஃபோட்டோ இருக்கலாம். இல்லாட்டா நல்லா ஓடுற ஒரு குதிரை ஃபோட்டோவா இருக்கலாம்.
ம்.
நல்லா குருவிகள் அந்த பூக்கள கொத்துற மாரி இருக்கலாம். இல்லாட்டா பட்டர்ஃப்ளை நல்லா பூவுல அமர்ற மாரி இருக்கலாம். நல்லா அருவிகள் விழுற மாரி ஃபோட்டோ. இந்த மாரி இயற்கை சார்ந்த ஃபோட்டோக்கள நீங்க பார்க்கலாம்.
ம்.
நல்லா பொன் பொருளா சேர்ந்த ஒரு லக்ஸரியான ஒரு வீடு மாரி இருக்கிற மாரி. நீங்க எத பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அதனால நீங்க காலையில் நீங்க அந்த மாரி ஃபோட்டோஸ், மகிழ்ச்சியான ஃபோட்டோக்கள பார்க்கும்போது, உங்களுக்கு இந்த மாய உலகம் உங்களுக்குள் அடக்கமாகும்.
ஓகே.
நீங்க காலையில சாமியார், சன்னியாசிங்கள் அந்த சாமி ஃபோட்டோ பார்க்கும்போது, நீங்க எதை நோக்கிறீங்களோ என்ன நான் சாமி வேணும்னா சாமி எனக்கு குடுத்துரும். சாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ளதெல்லாம் உனக்காக படைக்கப்பட்டது. நீ இத ஃபுல்லா ஆளணும்.
ம்.
நீ ஆள தெரியலன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா? அந்த ஆள குடுத்த பொருளை நான் ஆள மாட்டேன். நான் உன்னையவே நோக்குவேன்னா, அப்ப இந்த பொருள்லாம் வேஸ்ட்டு உனக்கு.
வேஸ்ட்.
அப்ப இந்த பொருளை நீ நோக்காதவன் நீ என்னுடன் வா.
ம்.
அப்ப நான் சாமிய ரெகுலரா பார்க்குறேன். அந்த ஃபோட்டோ பார்க்குறேன். எந்திரிச்சோனே பார்க்குறேன். எந்திரிக்கும்போது கால் வலிக்குது. கடவுளே உன்னை பார்த்துட்டு தானே எந்திரிக்கிறேன், கால் வலிக்குதுன்னா, நீ எங்க நான் படைச்சதே நீ பார்க்கவே இல்லையே! நான் என்ன பார்க்குறது நீ என்கிட்ட இருந்து தானே வெளிய வந்த.
ம்.
கடவுளை நம்ம வந்து கடவுள் வந்து என்னை இப்படி பார்த்துக்கோ, அப்படி பார்த்துக்கோன்னு நம்ம கேட்கவே இல்ல. கடவுள் தான் நம்மள பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம நெனச்சுக்கிறோம் கடவுள அப்படியே கடவுள ஃபுல்லா பேணுறாங்க. அவ்ளோ அப்படி கிடையாது. கடவுள் வந்து இருக்கிற இடத்தில் இவங்க கும்பிடணும், அவங்க கும்பிடணும் இல்ல. யார் நல்ல மனது, யாருக்கும் கெடுதல் இல்லாத இது, கடவுள் ஆட்டோமேட்டிக்கா அந்த மனசுக்குள்ள வந்து உட்காந்துருவார். நீங்க கும்பிட்டு சிலைய வச்சு கும்பிட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் அந்த கடவுளுடைய இது வந்து உங்களுக்கு கிடைக்காது. அப்பங்கும்போது நீங்க உங்களுடைய ரூமை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும்.
ம். ஓகே.
அந்த இடத்த வந்து நீங்க கோயில் மாரி சாமிய பார்த்துட்டு நான் எந்திரிக்கிறேன். உங்க கடவுள் கரெக்ட்டா கணவன் மனைவி உறவுக்கு அந்த கடமைகள் நீங்க கரெக்ட்டா செய்யுங்க. காலையில எந்திரிச்சு குளிங்க. குளிச்சுட்டு போய் விளக்கேத்துங்க.
ம்.
விளக்கேத்திட்டு இந்த உறவுகள், இந்த குடும்பம் இதேபோல் நன்றாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்க சாமி ரூம்ல விளக்கேத்திட்டு, திரும்ப சமையல் ரூமுக்கு போனீங்கன்னா, அதுதான் ஐஸ்வர்யமான தோற்றம்.
ஓகே.
நீங்க தொடக்கத்தில இருந்து நான் தூங்குற வரைக்கும் அந்த கடவுளையே பார்த்துட்டு போறீங்கன்னா, நீங்க அதாவது சன்னியாசி யோகத்துக்குள்ளவர்களாக மாறுங்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
ஓகே. இப்ப வந்து நெறைய பேருடைய தலையெழுத்த தீர்மானிக்கிறதே எடுத்துக்கிட்டோம்னா, ஜாதகம் தான். அந்த ஜாதகமானது ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த எந்த நேரத்தில பிறக்குது, என்ன லக்னத்தில பிறக்குது, இதெல்லாம் அடிப்படையா வச்சு தான் எழுதுவாங்க இல்லையா? அப்படி பார்க்க போனா அந்த இரட்டை குழந்தைகள்லாம் இருக்கு. அது பெரும்பாலும் ஒரே குறிப்பிட்ட நேரத்தில தான் பிறக்குது. ஆனாலுமே அந்த இரட்டை குழந்தைகளுடைய வெவ்வேறு தலையெழுத்து வந்து வெவ்வேறு மாரி இருக்குல்ல. அது ஏன் அது அப்படி நடக்குது?
ஒரு ஒரு இடம் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்தில் நீங்க தான் உட்கார முடியும்.
ம்.
இந்த இடத்துல இன்னொரு ஆள் உட்கார முடியுமா? உட்கார முடியாது.
ம்ஹ்ம். முடியாது.
ஆனா ஒரே நேரத்தில் உட்கார்றதுக்குள்ளது அடுத்த பிளேஸ் இருக்கு.
ம்.
அதே போல் தான் அந்த குழந்தை பிறக்கும்போது அந்த இடம் வந்து வேற.
ரெட்டை குழந்தைகள் தான். அந்த அவனுடைய இடம் வந்து அவனுக்குள்ள இடம் வந்து வேற. அவன் பிறக்கிற போது உள்ள இடம் வேற.
ம்.
புரியுதுங்களா? ஒரு பிளேஸ் வந்து ரெட்டை குழந்தைகள் வந்து வெவ்வேறு ஒரே நேரத்தில் பிறந்தாலும் அவங்கள ஆக்குபை பண்ணக்கூடிய இடங்கள் வெவ்வேறு.
வெவ்வேறு. ஓகே.
அந்த ஆக்குபை பண்ணக்கூடிய இடத்தின் தன்மை, அதனால தான் நம்ம வந்து லக்னம் கணிக்கும் போது இடம் ரொம்ப முக்கியம். லாட்டிடியூட், லாஞ்சிடியூட் வந்து பார்ப்போம்.
ம்.
அப்போது இந்த ஒரு சின்ன அளவு இதில் வந்து அந்த நேர அளவு இந்த டிகிரி வைஸ் அவங்களுக்கு கொஞ்சம் இதாகும்.
ம்.
அப்பங்கும்போது நாங்கள் வந்து நாடி ஜோதிடத்தில் பையனுக்கு பொதுவாக ஆண்கள் ஜாதகம்னாலே குருவை வைத்து பார்ப்போம்.
ம். ம்.
ஆண்கள் ஜாதகம்னா குரு. குருங்கிறது முதல்ல வெளியே வர குழந்தை, உயிர் கொடுத்த முதல் வெளியே வந்த குழந்தை குரு, அவன் தான் மொதல் குழந்தை அப்படின்னு எடுத்திருப்போம். அடுத்து வெளியே வருவது அவனுடைய தம்பி. தம்பியை குறிப்பது நான் வந்து செவ்வாய்.
ஓகே.
அப்போ அடுத்தது வர்றதை வந்து அவன் எந்த இடத்த ஆக்குப்பை பண்ண, செவ்வாய் எந்த இடத்த ஆக்குப்பை பண்ணியிருக்குது அந்த ஜாதக கட்டத்தில், அதே லக்னம் மாதிரி பாவிச்சு நாங்கள் சுற்றி பார்ப்போம்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்பங்கும்போது இந்த குழந்தைங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னா, அவன் வயிற்றில் அவன் உட்கார்ந்த இடத்துல, இப்போ வயிற்றுல 2 குழந்தை இருக்குது. 2 குழந்தையில அவன் உட்கார்ந்த இடத்துல இன்னொரு குழந்தை உட்கார முடியாது. அவன் மடியில போய் உட்கார முடியாது. அவன் மேலே ஏறிட்டு உட்கார முடியாது.
ம்.
அவனுடைய இடத்த அவன் தான் உட்கார்ந்துருப்பான். அதே போல் தான் அந்த குழந்தை வெளியே வந்த பிறகும் அவன் வெளியே வந்து நிற்கிற இடம் வேற, இவன் வெளியே வந்து நிற்கிற இடம் வேற. அவன் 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 வெவ்வேறு இடத்துல தான் நிற்கிறாங்க. ஆனால் ஒரே தாய் தான். ஆனால் அவங்களுடைய வெளியே வரும் இடங்கள் வேற, வெளிச்சத்தினுடைய அளவு வேற, சுவாசத்துடைய காற்று அளவு வேற.
ம். வேற.
இப்போ முக்கி வெளியே வரும்போது அந்த குழந்தை மொதல் குழந்தை மூச்சு வந்து நல்லா இழுத்து வெளியே விடுற மாதிரி விடுவான். அப்பங்கும்போது அந்த சுவாச காற்று அளவு வேறையா இருக்கும். இந்த குழந்தை வந்து ஸ்லோவாக மூச்சு காற்று எடுத்து வெளியே வருவான். அதோடைய அப்போ விதிகள் வந்து அங்கே வேற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
அதனால வெறும் இது மட்டும் கிடையாது, இடம் தேவை, ஒளி தேவை, காற்றின் அளவு தேவை. இதெல்லாம் வைத்து அந்த இது வந்து அவங்களுக்கு மாறுபடும். இதை வந்து நாங்கள் ரெட்டை குழந்தைகள் வந்து நாங்கள் எப்படி எடுத்துருவோம் உடனே.
ஓகே. ம்.
மொதல் குழந்தைய குரு காரகத்துவம், ரெண்டாவது குழந்தைய சகோதரங்கனால செவ்வாய் காரகத்தை வச்சு அவங்களுக்கு எடுத்து சொல்லுவோம்.
செவ்வாய். ஓகே. ரொம்ப நன்றி மேம். நிகழ்ச்சியில பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள வந்து என்னோட பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.